நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட பேசும்போது எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. எழுத்து அப்படிங்கிறது வந்து ஒரு தவம் தான். நீங்கள் இருக்கிற தங்கி இருக்கக்கூடிய உங்களுடைய அப்பார்ட்மெண்ட்ஸ் வந்து தபஸ் தான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழலில் உங்களால் எப்படி இதெல்லாம் வந்து எதிர்கொள்ள முடியுது? முன்னாடி வந்து நீங்கள் ஒரு ஆராய்ச்சி ஸ்தாபனத்தில் வேலை செய்கிறீங்க, அரசு துறை சார்ந்தில் நிறைய ரிசர்ச் ஒர்க்கு, அது வந்து முழுக்க முழுக்க அறிவியல் விஞ்ஞானம் சார்ந்து மருத்துவம் சார்ந்து போகுது. இது வந்து இன்னொரு துறை. நீங்கள் படித்தது என்ன ஆக்சுவலாக?
நான் என்னோட டிசிப்ளின் வந்து சோசியல் ஒர்க்.
ஓகே.
நான் வந்து I have done M A in social work from Stella Maris.
Okay.
அதுக்கப்புறம் வந்து நான் I C M R Indian Council of Medical Research அப்படிங்கிற அந்த ஆராய்ச்சி நிறுவனத்தில், அதாவது தேசிய மருத்துவ ஆராய்ச்சி கழகம்.
ஆ ஆராய்ச்சி கழகம். ம் ம்
ஆமாம், அதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து டெல்லியில் இருக்குது.
சரிங்க மேடம்.
அதோட பெர்மனன்ட் சென்டர் இங்கே சென்னை சேத்பட்டில் இருக்குது.
ஓகே. ஆ
அவங்க வந்து ஆக்சுவலி இது Bangalore N T I, National Tuberculosis Institute, அதோட சேர்ந்து ஒரு கொலாபரேட்டிவ் ப்ராஜெக்ட் அங்கே பண்ணிட்டு இருந்தாங்க.
okay. ம் ம்
அதில் தான் நான் முதல்ல வந்து ஜாயின் பண்ணேன்.
ம் ஓ ம் ம்
நைன்டீன் எயிட்டி ஒனில் வந்து நான் ஜாயின் பண்ணேன். அதுக்கப்புறம் அந்த பெங்களூர் ப்ராஜெக்ட் முடிஞ்சப்புறம் மதுரைக்கு வந்தேன்.
ம் சரி.
மதுரை ராஜாஜி ஹாஸ்பிட்டலில் எங்கள் யூனிட் ஒன்று வந்து ஆரம்பித்து, அங்கே புதுசாக ஆரம்பித்து வந்து அங்கே வந்து இருந்தேன்.
ஓகே.
அங்கே வந்து நான் வேலை பார்த்துட்டு தான் எனக்கு கல்யாணம் ஆச்சு.
ம்
ஆக்சுவலாக என் ஹஸ்பண்ட் வந்து ஹைகோர்ட்டில் அட்வொகேட்டாக வந்து அவர் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தார்.
ம் ஓ கிரேட். உங்களுடைய பின்னாடி வந்து இயக்கிறது அவர் தான் நினைக்கிறேன். அப்போனா கோர்ட்டில் அவர் வந்து வாதாடுறாரோ இல்லையோ, வீட்டில் வாதாடாமல் இருக்கிறதுக்கு உங்களை வாதாட வச்சிட்டு இருக்காரு. ரைட், வாங்க.
அதனால் நான் வந்து மெட்ராஸ்க்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் கேட்டு இங்கே மெட்ராஸ் சேத்பட்டில் இருக்கிற நேஷ்னல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டியூபர்குலோசிஸ்,
சரி. ம் காசநோய் மருத்துவமனையில்.
ஆமாம் ஆமாம், N I R T, National Institute for Research in Tuberculosis.
ஆ ah எல்லாமே ரிசர்ச்சில் கம்ப்ளீட்டாக. ஆ ம் ம் ம்
ஆமாம் ஆமாம், ரிசர்ச் தான். இது வந்து ஹெல்த் மினிஸ்ட்ரியில இது கீழே வருது.
ஹெல்த் மினிஸ்ட்ரி.
இது வந்து நிறைய நோய்களை பற்றி நான் இது வந்து சேத்பட்டில் இருக்கிறது டிபி வந்து மெயினாக வந்து ரிசர்ச் பண்ணுறாங்க.
ம் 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 ஓகே.
ஸோ அதில் வந்து நான் வேலை பார்த்தேன். டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ்க்கு மேலே என்னோட பணி முழுசுமே வந்து டிபி, அது மட்டும் இல்லாமல் ஹெச்ஐவி எய்ட்ஸ், இந்த ரெண்டில் தான் இருந்தது.
கிடைக்குது. ஆ ஆ சொல்லுங்கள். ஓகே.
இந்த ரெண்டுக்கான ஆராய்ச்சிகள் இதெல்லாம் வந்து நிறைய வந்து அது அது சம்மந்தமாக வந்து நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன்.
ம்
அதோட வந்து யூனிவர்சிட்டி ஆஃப் கலிஃபோர்னியா அதில் வந்து எனக்கு ஒரு போஸ்ட் டாக்டரல் ஃபெலோஷிப் கிடைச்சது.
ம் ஓ ஆ
அது அங்கேயும் வந்து நாங்கள் வந்து பண்ணி, அதாவது இந்த ஃபெலோஷிப் கிடைச்சதுனால அங்கே ஒரு ஸ்பெஷல் ஒரு ட்ரைனிங் கிடைச்சது.
ம். ம்.
அதோட ஆமாம் ஆமாம் இல்லை இல்லை அங்கே ஒரு வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் வந்து ட்ரைனிங்.
கலிஃபோர்னியாவில் இருந்தீங்க. ஆ, எவ்வளோ வருஷமாக இருந்தீங்க மேம்? ஆ, அதை ரிசர்ச்சுக்காக போயிருக்கீங்க. ஆ, சரி சரி சரி.
ஆமாம் ஆமாம்.
ஆ,
அதுக்கப்புறம் வந்து அது நிறைய அதாவது இன்டர்நேஷ்னல் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் வந்து நிறைய பண்ணேன்.
ஓகே.
அதோட கான்ஃபரன்சஸ், பேப்பர் ப்ரெசன்டேஷன், இந்த மாதிரி ரொம்ப பிஸியாக வந்து என்னோட கெரியர் லைஃப் வந்து போயிட்டு இருந்தது.
ம்.
அதுக்கப்புறம் தான் வந்து நான் ரிட்டையர்ட் ஆனேன்.
எழுத்தாளராக மாறுறீங்க. ஆ,
ஆமாம், ரிட்டையர்ட் ஆனப்புறம் அதுதான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு ஜஸ்ட்டு வந்து இது திடீர்னு தான் வந்து நான் வந்து எழுத ஆரம்பித்தேன்.
ஆமாம். அதாவது சமூகம் சார்ந்து பார்க்கிற பார்வை அப்படிங்கிறத கடந்து நீங்கள் நிறைய ஆராய்ச்சி சார்ந்த விஷயத்தில் தான் இயங்கியிருக்கீங்க.
ம்.
அதுவும் குறிப்பாக காசநோய், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கேன்சருக்கு, இதெல்லாம் வந்து இந்த புள்ளி விவரங்களை தரவுகளை தே சேகரிக்கிறது மட்டும் இல்லாமல் அது எதனால் உருவாகுது அப்படிங்கிற பெரிய அளவுக்கு மருத்துவ குழுவுடைய பின்னணியில் ஒரு வரலாற்று பூர்வமாக இல்லாமல் அறிவியல் பூர்வமாக செயல்பட்ட நீங்கள் இந்த அளவுக்கு வந்திருக்கீங்கன்னா பெரிய ஆச்சரியமாக இருக்குது.
ம். ம்.
பேஸ் என்ன மேடம்? தமிழில் இவ்வளோ ஆளுமை நிறைந்ததாக இருக்கீங்களா? அதுக்கு பின்னணி என்னவா இருக்கும்?
பொதுவாக எனக்கு தமிழ் எப்பயுமே வந்து கொஞ்சம் கவிதை எழுதலாம் வந்து
ஆனால் கவிதை புக்கே காலம் ஒரு கவிதை கூட சுகதேவ் சாருக்கு காதல் கவிதைகளை ஏதாவது எழுதியிருக்கீங்களா?
ஆமாம்மா.
ஆ, இல்லையா?
இல்லை இல்லை, அதெல்லாம் அந்த கிடையாது.
ஆ, சரி
கவிதைகள் வந்து அப்பப்போ நான் எழுதுவேன். எனக்கு மனசில் தோன்றதை கவிதைகள் எழுதுகிற பழக்கம் உண்டே ஒழிய, மற்றபடி எனக்கு வந்து இந்த மாதிரி வந்து நான் நாவல் எழுத போகிறேனோ இல்லைன்னா வந்து இந்த மாதிரி சரித்திர நாவல்கள்லாம் வந்து நான் எழுதுகிற ஒரு ஒரு கட்டம் வரும் அப்படின்லாம் வந்து நான் கொஞ்சம் கூட நினைக்கல.
சரி சரி சரி. ஓகே. ஆ ஆ நினைக்கல, திட்டமிடவே இல்லை. ஆ ஆ சரி சரி சரி.
ஆமாம்மா, அது ஆக்சுவலாக வந்து ஒரு சடனாக தான் வந்து அது அந்த ஆர்வம் எனக்குள்ளே வந்தது.
That's wonderful. ம்.
மற்றபடி வந்து எனக்கு நான் ஸ்கூலில் படிக்கிறப்ப நிறைய புக்ஸ் எல்லாம் நிறைய படிச்சிருக்கேன்.
வாசிச்சிங்க. ஆ.
ஆமாம், நிறைய படிச்சிருக்கேன். எல்லா அதாவது கல்கி, சாண்டில்யன், நாப்பா, அகிலன், ஜெகசிற்பியன், இந்த மாதிரி வந்து நான் வந்து எதையுமே விட்டதில்லை.
ம் ம் ம்
லைப்ரரியில் வந்து புக்ஸ் எவ்வளவு இருக்கோ அவ்வளோயும் படிச்சிருக்கேன் நான்.
ம் ம்ஹும் ம்ஹும்
அதோட வந்து எங்கள் அப்பாவும் வந்து அவர் எப்பயுமே வந்து நிறைய எங்கே போனாலும் நிறைய புக்ஸு வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து வச்சுருப்பார். அது வந்து வீட்டில் ஒரு லைப்ரரியே இருந்தது.
ம்ஹும். ம்.
அந்த எழுத்தார்வமும் சேர்ந்துட்டு வந்து எனக்கு வந்து ரிட்டையர்ட் ஆன அப்புறம் என்னோட ஹ ஹாபியாக வந்து அதை வந்து ஆரம்பித்தேன்.
இது ஹாபி இல்லை, இதான் முழு நேர தொழில். ஏன்னா முப்பத்தி ரெண்டு புத்தகங்களுக்கு மேலே எழுதுறீங்கன்னா சும்மாவா?
ஆமாம், ஹாபியாக ஆரம்பித்தது அப்புறம் முழு நேர தொழிலாக ஆர மாறிடுச்சு.
வண்டர்ஃபுல்.
ஆமாம்.
தமிழில் வந்து நிறைய பெண் எழுத்தாளர்கள் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த காலத்துல இருந்தே, முதல் நாவல் எழுதின காலகட்டத்தில் இருந்தே தொடர்ச்சி கமலாம்பாள் சரித்திரத்திலிருந்து ஆரம்பித்து அப்படியே நம்மளுடைய வாழ்வியலில் எவ்வளோ விஷயங்கள் பார்க்குறோம். பெண் எழுத்தாளர்கள் ஒரு காலத்தில் ரொம்ப ஆளுமை நிறைந்த சக்திகளாக சமூக நாவல்களில் பார்த்திங்கன்னா லக்ஷ்மி, அனுராதா ரமணன், சிவசங்கரி, வாசந்தி இப்படிலாம் வந்து ஒரு இடைப்பட்ட காலத்துக்கு முன்னாடி அவங்களுடைய காலத்துக்கு பிறகு இன்றைய தலைமுறை எழுத்தாளர்கள் ஒரு பக்கம். அப்புறம் வரலாற்று நாவல்கள்னு பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சு எல்லாருக்குமே தெரியும் கல்கி வந்து ஒரு அதில் பெரிய ஜாம்பவான். அதே போல் அகிலனுடைய நாவல்கள், அதே அவர் வந்து சமூக நாவல்கள் எழுதினாலும் வரலாற்று நாவல்களை தனித்துவத்தோடு இயங்கி இருக்கார். அப்புறம் சாண்டில்யனுடைய நாவல்கள் வந்து படிக்காதவங்க இருக்கவே முடியாது. கோவி மணிசேகரன், இன்னொரு பக்கம் இந்த பக்கம் கௌதம நீலாம்பரன், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வரலாற்று நாவல்களுக்கு. இதில் எனக்கு என்ன பெரிய ஆச்சரியம்னா, பெண் எழுத்தாளர்கள் அதிகமாக எனக்கு தெரிஞ்ச ஒருவேளை என்னுடைய நம்பிக்கை, எனக்கு படித்த வாசித்த என்னுடைய அனுபவத்தில் ஒருவேளை தெரியாமல் இருந்திருக்கலாம், தெரிஞ்சதுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பெண் எழுத்தாளர்கள் அதிகமாக வரலாற்று நாவல்கள் எழுதுவதற்கு வரவில்லை அப்படிங்கிறது ஒரு வருத்தத்துக்கு உரிய விஷயம்தான். நான் இது வரைக்கும் பார்த்த வரைக்கும். ஒருவேளை நிறைய பேர் இருந்தாங்கன்னா பட்டியல் கொடுங்க பார்க்கலாம். ஆனால் அப்படி பார்க்கும்போது தான் மோகனா சுகதேவ் அவர்கள் வந்து வரலாற்று நாவல்கள் இது வரைக்கும் ஒரு அஞ்சு நாவல்கள் எழுதியிருக்காங்க. அது ரெண்டு பாகமாக கூட எழுதியிருக்காங்க. ஒரு நாவல் அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. எத்தனை எண்ணிக்கையின் கடந்து பெண்கள் வந்து வரலாற்று சார்ந்த விஷயங்களை பதிவு செய்வது என்பது சாத்தியமில்லாத இடத்துல தனக்குன்னு ஒரு அடையாளம் இது கண்டிப்பாக பதிவு செய்யணுன்றதுக்காக தான் இந்த விஷயத்தை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். தொடர்ந்து பேசலாம். பெண் எழுத்தாளர்கள் வரலாற்று வரலாற்று நாவல்கள் எழுதுறதுல எண்ணிக்கை குறைவாக இருக்குன்ட்டு அதை பற்றி தான் நீங்கள் சொல்லணும். ஏன்னா அது உங்களுக்கு ஒரு பெரிய சேலஞ்சாக இருந்திருக்கும். யாருமே எழுதாத ஒரு இடத்தில் நாம் எழுத வந்திருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாமலாம் இருந்திருக்காது. எப்படி இது நடந்தது? உங்களுக்கு தெரிஞ்ச பெண் எழுத்தாளர்கள் யாராவது வரலாற்று நாவல்கள் எழுதி நீங்கள் படிச்சிருக்கீங்களா?
இது நீங்க வந்து நினைக்கிற மாதிரி பெண் எழுத்தாளர்கள் வந்து ரொம்ப அந்த மாதிரி யாரும் இல்லாம இல்ல.
இல்லை. ஆ ம்
ஆக்சுவலா வந்து நான் என்னோட மதுர காவியம் சொன்னேன் இல்லையா?
ஆமாங்க.
அதாவது ராஜேந்திர சோழனோட வாழ்க்கை வரலாறு.
ம்
அது வந்து புஸ்தகால வந்து நான் புக்கா போட்டேன்.
ம்
அத பார்த்துட்டு வந்து அ வானதி பதிப்பகத்துல சுந்தர் கிருஷ்ணன் அப்படிங்கிறவர், அவர் வந்து வானதி பதிப்பகத்தோட பெரிய தூண்ன்னு சொல்லலாம்.
ம் ஓகே.
அவர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி, "நீங்க வந்து வானதி பதிப்பகத்துக்கு எழுதுங்க" அப்படின்னு சொன்னாரு.
ம் ம் சரி.
ஏன்னா, அந்த வருஷம் வந்து அம் அதாவது வானதி பதிப்பகம் திருநாவுக்கரசு அவங்களோட துணைவியார் காளியம்மை ஆச்சியோட நினைவு மலரா, ஆ இது வந்து பெண்கள் மெயினா வந்து வரலாற்று நாவல் எழுதி அத வந்து ஆ அ நூலா வெளியிடலாம் அப்படின்னுங்கிற ஒரு ஐடியால சுந்தர் கிருஷ்ணன் வந்து எனக்கு வந்து கூப்பிட்டாரு வானதி பதிப்பகத்துக்கு எழுதுறதுக்கு.
ம் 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 சொல்லுங்க. ம் ம் சரி. ம் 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 ஓகே. சரிங்க சரிங்க. ஆ சரி.
அதே மாதிரி அவர் வந்து நெறைய பெண் எழுத்தாளர்களையும் வந்து அம் ஆ கான்டாக்ட் பண்ணி நாங்க வந்து ஒரு அதாவது நாப்பத்தி எட்டு அந்த வருஷம் வந்து நாப்பத்தி எட்டு எட்டாவது புத்தக திருவிழா டிசம்பர்லேயே நடந்தது.
ம் ஓகே. ம் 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 சரி.
அதுக்கு வந்து ஆக்சுவலாக வந்து காலச்சக்கரம் நரசிம்மா, அதுக்கப்புறம் வந்து முத்துராமன், டைரக்டர் முத்துராமன், ஆமாம் எஸ்பி முத்துராமன், இந்த மாதிரி பெரிய ஆளுமைகள்லாம் வந்திருந்தாங்க.
ம் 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 எஸ்பி முத்துராமன் அவர்கள். ஆ ம் ம் ம்
காளியம்மை நினை நினைவு மலர், காளியம்மை ஆட்சி நினைவு மலர் அப்படின்னு ஒரு நாற்பத்தி எட்டு நாவல்கள்.
ம் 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 சரி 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 சரி
அது வந்து எல்லாமே வந்து சரித்திர நாவல்கள் தான்.
சரி. ஆ
அதில் ஒரு ரெண்டு மூணு ஆண் அ நாவலாசிரியர்கள் தவிர எல்லாருமே பெண்கள் தான்.
ம். வண்டர்ஃபுல். இதுதான் எனக்கே தெரியல.
ஆமா.
ஒருவேளை இந்த இந்த பெண் எழுத்தாளர்கள் இவ்வளவு நாள் எங்கே இருந்தாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக தான் நமக்கு தெரிஞ்சிருக்கு. ஆ. ஓ, அத்தனை பேருமே நாற்பத்தெட்டு பேரில் ஒரு மூணு பேருக்கு தான் ஆண்கள்னா மிச்சம் நாற்பத்தஞ்சு பேர்கிட்ட பெண்களாக தான் இருந்திருக்கீங்க.
ஆமாமா.
ஆ.
ஆமாமா. அதனால வந்து எனக்கே வந்து ஆச்சரியமா தான் இருந்தது.
ஆஹா.
ஏன்னா வந்து நான் இதுவரைக்கும் வந்து அவ்வளவா
நமக்கே பரவாயில்லண்ணே, பொதுவெளியில தெரியலல்ல. பொதுவெளியில எண்ணிக்கையில பார்க்கும்போது யார் இப்போ பேர் சொல்கிற போது இன்னார் இன்னார்னு சொல்லும்போது நம்மளுக்கே தெரியல பாருங்க.
ஆமாமா.
ஆ.
அந்த மாதிரி வந்து செல்லம் ஜெரீனா, ஆ நெ ஆமாமா, ஆமாமாமா.
ஆ, அவங்களாம் வரலாற்று நாவல் எழுதியிருக்காங்க செல்லம் ஜெரினாலாம். ஆ, வெரி குட் வெரி குட். ஆ
ஆ இவங்க புவனேஸ்வரி, சந்திரசேகர் இந்த மாதிரி நெறைய பெண் எழுத்தாளர்களும் நாங்களும் வந்து அதில பங்கெடுத்துக்கிட்டோம்.
ஆ ஓகே. ம். ஓகே ஓகே ஓகே.
அது அ அதாவது வந்து இந்த மாதிரி வந்து ப வானதி பதிப்பகம் ஒரு நாப்பத்தி எட்டு நாவல்கள் மொத்தமா வந்து வெளியிடணும் அப்படின்னு சொல்றப்போ, அதில வந்து நம்ம கலந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்திலேயே நெறைய பெண் எழுத்தாளர்கள் பங்கெடுத்துக்கிட்டாங்க.
ம் ம் ம்.
அது வந்து இல்ல, இல்ல.
அப்போ நீங்கள் ஒருத்தர் மட்டும் இல்லை, எவ்வளோ பகிரங்கமாக ஒத்துக்கிறீங்க? ஆ?
இல்லைங்க. அதெல்லாம் வந்து வரலாற்று நாவல்கள் வந்து கொஞ்சம் படிக்கிறதுக்கும் இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு.
ம்
அது வந்து ஒரு வேள வந்து பொன்னியின் செல்வனோட தாக்கமா கூட இருக்கலாம்.
ம்.
ஆ அதே மாதிரி இந்த மாதிரி வானதி பதிப்பகத்தோட முயற்சியினால வந்து கொஞ்சம் வரலாற்று நாவல்களும் நெறைய வந்தது. பெண் எழுத்தாளர்களோட நாவல்களும் நெறைய வந்தது.
ஓகே.
ஆ அதோட தொடர்ச்சி தான் வந்து நான் கடல் மல்லை காவலன், சந்திரமதியின் காதல், இப்போ வந்து நான் வந்து மதுராந்தகியின் சபதம்.
ம் ம் ம்.
அ இந்த வருஷம் வந்து அது வந்து அந்த புத்தகம் வந்து வர்றது.
வரப்போகுது. ம் ம் ம்.
ஆமா, வரப்போகுது. இந்த இந்த சரித்திர நாவல்களும் நானும் தொடர்ச்சியா எழுத ஆரம்பிச்சேன்.
சிறப்பு. நாற்பத்தெட்டு பேர் வந்து கலந்துக்கிட்ட ஒரு வரலாற்று பதிவில் ஒரு நாற்பத்தைந்து பேர் பெண்கள், மூணே பேர் தான் ஆண்கள். அதில் வந்து எனக்கு பெண் எழுத்தாளர்கள் இல்லைன்னு இப்படி நீங்கள் சொல்லுவீங்க, வரலாற்றில் நிறைய பேர் இருக்காங்க, எழுதிக்கிட்டு இருக்காங்க, மக்களுக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க. அது ஒரு நேர்மையான ஒரு இதை வந்து பகிர்ந்துக்கிறதே பெரிய விஷயம் இல்லையா? சொல்லுங்கள் மேடம். இப்போ நீங்கள் வந்து வரலாற்று நாவல், சமூக நாவல்கள், அப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி கட்டுரைகள், இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இதை கடந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த இணையம் வழியாக உலகம் தழுவிய நாடுகளோட நிறைய கலந்துரையாடலாம் கலந்துக்கிறீங்க, அப்புறம் புத்தக விமர்சனங்களில் பங்கெடுத்துக்கிறீங்க. இதெல்லாம் எப்படி சாத்தியப்படுது? ஏன்னா பொதுவாகவே ஓய்வுக்கு பிறகு எனக்கு ஓய்வு என்பது என் உடம்புக்கு கொடுக்குற ஓய்வு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் செய்கிறோம் தப்பு அது இல்லையா?
ம். ம்.
இப்போ முதுமை என்பது வரம் சொல்லிட்டு டாக்டர் என் பத்ரி கூட ஒரு நூல் எழுதியிருப்பார்.
ம்.
அப்போ என்னன்னா ஒரு ஒரு வயதானதுக்கு பிறகுதான் நான் ஆக்டிவாக ஓட ஆரம்பிச்சிருக்கேன், என் ஆக்டிவாகவே இப்போ தான் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கிற அந்த ஒரு ஸ்பிரிட், அந்த ஒரு இது ஒரு சந்தோஷத்தை எப்படி நீங்கள் கொண்டு வந்தீங்க, அதை பற்றி சொல்லுங்களேன்.
ம். அதாவது நம்மளுக்கு அத நம் மனசுல இருக்கிற ஒரு ஆர்வம், எழுத்தார்வம், அந்த ஆர்வமே நம்மள வந்து நல்ல ஒரு ஒரு நாள் முழுசும் நல்ல ஒரு உற்சாகமா வந்து வேலை பார்க்கறதுக்கு தூண்டுது.
ம். ம் ம்
இப்போ நம்ம வந்து எதுவுமே பண்ணாம நம்மளுக்கு வயசாயிடுது, நம்மளுக்கு வந்து க கால் வலி, மூட்டு வலி இருக்கு, வேற வந்து கண் பார்வை வந்து நம்மளுக்கு கேட்ராக்ட் ஆப்ரேஷன் பண்ணணும், கை வலிக்குது அப்படின்னு வந்து நம்ம வீட்டில் வந்து முடங்கி உட்காந்துக்கிட்டா அது வந்து எல்லாருக்குமே கஷ்டம், நமக்கு மட்டும் இல்லை. இப்போ வந்து கூட இருக்கிறப்ப வந்து எங்கள் வீட்டுக்காரெல்லாம் வந்து அவர் இன்னும் வந்து மைல் கணக்கில் வந்து நடக்கிறதுக்கு வந்து அவர் தயங்கினதே கிடையாது.
ம். ஓகே.
ஆனால் எனக்கு வந்து கொஞ்சம் ஜாயிண்ட் பெயின் வந்தது, இது க கேட்ராக்ட் ஆப்ரேஷன் ரெண்டுலேயும் பண்ணேன். அந்த மாதிரி வந்து வயசான முதுமை சமயத்தில் வர வேண்டிய, ஆமாம், அதெல்லாம் இருக்குது.
அந்த காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாமே இருக்குது தான், எல்லாமே இருக்காது.
ஆமாம், இருந்தாலும் நம்ம வந்து இல்லை இந்த நாவல் வந்து எழுதணும், இதில் வந்து இந்த கதாநாயகி வந்து நம்ம பாதியில் விட்டுட்டோமே, அதை வந்து நம்ம வந்து அதை தொடர்ந்து எழுதி அதை முடிக்கணுமே அப்படிங்கிற அந்த எழுத்தார்வம் வந்து நம்மளை நம்ம தினம் வந்து ஓட வைக்கிது.
ஆ ஆ ம். ம் ம்
அதுவே வந்து நம்ம உடல் ஆரோக்கியத்தையும் ஓரளவுக்கு வந்து நல்ல செமப்ப செம்மப்படுத்துதுன்னு நினைக்கிறேன்.
நினைக்கிறீங்க.
ஆமாம்.
இப்போ நிறைய அமைப்புகள் எல்லாம் நீங்கள் செயல்படுறீங்கல்ல, இப்போ குறிப்பாக ஆன்லைன் அமைப்புகள் ஒரு பக்கம், நேரடியாக இருக்கக்கூடிய அமைப்புகள் ஒரு பக்கம், இதை பற்றிலாம் பேசணும்.
ம். ம். ம்.
பேசலாமா மேடம்?
ஓ எஸ், பேசலாம்
நம்ம கீழே பேசும்பொழுது ஒரு முக்கியமான விஷயத்தை பேசியிருந்தோம். ஏன்னா இவ்வளோ நேரம் சுற்றிட்டு ஒரு ஒடிய மேலே வந்தாச்சு. ஒரு நேர்காணலை எங்கே தொடங்கணுமோ அங்கேயே முடிக்கலான்ற ஒரு நியதி இல்லை, ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைக்காக அதை மாற்றிக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கீழே வந்து பேசும்போது சொன்னோம், நீங்கள் இன்றைக்கி இணையம் வழியாக பல்வேறு அமைப்புகளோட இணைஞ்சு நிறைய வேலைகள் பண்ணுறீங்க. அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான இலக்கிய அமைப்புகளோடையும் நீங்கள் வந்து செயல்படுறீங்க. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆ நான் ஆக்சுவலாக வந்து முதல்ல பிரதிலிபி அப்படிங்கிற ஒரு, ஆமாம், அதோட தளத்தில் தான் வந்து என்னோடய நாவல்கள் எல்லாத்தையும் வந்து நான் பப்ளிஷ் பண்ணிட்டு இருந்தேன்.
பிரதிலிபி, ஆமாம். ம். சரிங்க.
அதில் வந்து நம்ம அப்லோடு பண்ணி அவங்க வந்து தொடர் தொடர்களாக வந்து போட்டுருப்பாங்க.
ம்.
நான் மற்றபடி வந்து மற்ற எழுத்தாளர்கள்கிட்டயோ இல்லை மற்ற அமைப்புகள் எதுவுமே நான் எந்த கான்டாக்டும் வச்சு எதுவும் இல்லை எனக்கு.
சரி சரி.
எனக்கு வந்து கதை எழுதுறது மட்டும்தான் வந்து அந்த வேலை மட்டும்தான் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓகே.
அதோடு வந்து நான் போட்டிகளோ இல்லை வந்து வேறு மலர்கள் மேகசின்ஸ் எதுக்குமே நான் வந்து அனு எதுவுமே எழுதி அனுப்புனதில்லை. நாவல்கள் மட்டும்தான் என்னோட உலகமாக இருந்தது.
ஆ சரி. ஆஹா. ஆ.
அதுக்கப்புறம்தான் எனக்கு வந்து பேனாக்கள் பேரவை அந்த அமைப்பு அமைப்பு வந்து எனக்கு வந்து தெரிய வந்து நானும் வந்து அதில் வந்து ஒரு உறுப்பினராக வந்து சேர்ந்தேன்.
ம். ம்ஹும்.
அந்த பேனாக்கள் பேரவை தலைவர் வந்து என் சி மோகன்தாஸ் அவர்கள்.
ம்.
அவர் வந்து ரொம்ப பிரபல எழுத்தாளர். அவர் வந்து தினமலர் மற்ற எல்லா வார இதழ்களும் மற்ற மேகசின்ஸ் எல்லாத்துலேயுமே அவர் வந்து கதைகள் எழுதியிருக்காரு. அவர் வந்து பெரிய எழுத்தாளர் மட்டும் இல்லை,
மக்களால் மிகவும் அ ரசிக்கக்கூடிய அல்லது மக்களுக்கு மிக பரிச்சயமான ஒரு எழுத்தாளர் தான் என்சிஎம் அவர்கள். சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம்மா.
அ.
அது மட்டும் இல்லை, அவர் நிறைய சேவையும், அதாவது சமூக சேவைகளும் அவர் நிறைய பண்ணியிருக்காரு.
ம். சமூக சேவைகள் நிறைய செஞ்சிட்டுருக்கார். ம்ஹ்ம்.
நிஜமாக எனக்கு வந்து அவரோட சாதனைகளை எல்லாம் பார்க்குறப்போ ரொம்ப பிர பிரமிப்பாக இருந்தது. அந்த பேனாக்கள் பேரவை வந்து கொஞ்சம் பிரபலமான, அவருக்கு நன்கு தெரிந்த எழுத்தாளர்கள், பிரபல எழுத்தாளர்கள் சிவசங்கரி, இந்துமதி, பட்டுக்கோட்டை பிரபாகர், தேவிபாலா, இந்த மாதிரி வந்து எழுத்தாளர்கள் எல்லாம் வந்து ஒரு மாதம் ஒரு முறை வந்து ஒரு கூட்டத்துக்கு வந்து அழைத்து எங்களையும் அவங்களோட வந்து கல இது ஆலோசனை, ஆமாம், உரையாடல் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணப்போ தான் எனக்கு வந்து மற்ற எழுத்தாளர்கள், மற்ற பிரபல எழுத்தாளர்கள்லாம் அவங்களோட அனுபவங்கள், அவங்களோட எழுத்து சேவைகள் இதெல்லாம் வந்து பார்க்குறப்ப தான் வந்து எனக்கும் வந்து இன்னொரு புது உலகம் திறந்த அது எனக்கு கண்ணு முன்னால் விரிஞ்சுது.
ம். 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 உரையாடுறதுக்காக. ஆ. ம்ஹ்ம்.
அது வந்து எனக்கு நிஜமாக ஒரு பெரிய ஒரு உந்துதலை கொடுத்துச்சு.
ஓகே. சரி, இப்ப இந்த மாரி அமைப்புகள் செயல்படுறதுக்கு நேரம் ஒரு பக்கம்.
ம்
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, நாவல்கள் எழுதுறது.
ம்
அ ஆரம்ப காலத்தில நீங்க வந்து எழுத ஆரம்பிச்ச ரெண்டாயிரம் சொன்னீங்க. தொண்ணூத்தொன்பது அந்த இடைப்பட்ட காலம்ன்ட்டு.
ம்
அப்பலருந்து நீங்க வந்து இணையம் வழியா தான் எழுதுறீங்களா? அல்லது பேப்பர், பேனாவோட தான் கோஆர்டினேஷனா உங்களுக்கு எப்படி?
இல்லை இல்லை, நான் வந்து ஃபுல்லாகவே வந்து இதில் கம்ப்யூட்டரில் டைப் பண்ணி தான் அனுப்புவேன்.
கம்ப்யூட்டர் சிஸ்டம் டைப்பிங் தான். ஆ.
ஆமாம்மா, டைப் பண்ணி தான் அனுப்புவேன். ஏன்னா வந்து நான் ஆஃபீஸில் வந்து கொஞ்சம் எல்லாமே வந்து யூஸ்வலி வந்து இமெயில் மற்ற எல்லாமே பரிச்சயம் ஆனதுனால எனக்கு அது ஒன்றும் பெரிய கஷ்டமாக இல்லை.
ம்ஹ்ம்.
அது வந்து கம்ப்யூட்டரில் தான் வந்து நான் எல்லாம் பண்ணுவேன். அது மட்டும் இல்லை, என்னோடய பிறந்த நாள் ஒன்றுக்கு என்னோட இரண்டாவது பெண் அஞ்சலின்னு அவள் வந்து கனடாவில் இருக்கான்.
ம். ம். ம்ஹ்ம்.
அவ அவளும் அவள் கல கணவர் ரெண்டு பேருமே வந்து கனடா கவர்மெண்ட்லேயே தான் வேலை பார்க்குறாங்க.
ம்ஹ்ம்.
அவங்க அவன் வந்து ஒரு தமிழ் தூது அப்படின்னு சொல்லி ஒரு இணைய செய்தி மடல் ஒன்று வந்து என்ன வந்து எடிட்டராக வச்சு ஒன்று ஆரம்பித்து அது வந்து இப்போது வரைக்கும் வந்து நாங்கள் நடத்திட்டுருக்கோம்.
ம். ஆஹா! இணைய தூது.
தமிழ் தூது, தமிழ் தூது.
தமிழ் தூது. ஆ ஓகே. இணையம் வழியாக போற தமிழ் தூது.
இது மெயினாக வந்து அதோட எங்களோட பர்பஸ் என்னென்னா, யாதுமுறை யாவரும் கேளீர் அப்படிங்கிறது தான் வந்து அது எங்கள் தமிழ் தூதுவோட டேக்லைன்.
ம். ம்ஹ்ம்.
இது வந்து என்ஆர்ஐ நிறைய பேர்களுக்கு வந்து அங்கே வெளியே வந்து நம்ம தமிழ்நாடை விட்டு வெளியே போகிறப்போ அவங்களுக்கு வந்து அந்த தமிழ் மொழியில் படிக்கிறதோ எழுதுகிறதோ அந்த பரிச்சயம் வந்து ரொம்ப கம்மியாயிடுது. அதோட அவங்க குழந்தைகளுக்கு வந்து தமிழ் மொழியில் பேசுகிறதும் ப பழகுறதும் படிக்கிறதும் அது வந்து ஒரு வாய்ப்பே இல்லாமல் போயிடுறது. அதனால அவங்கள மனசில் வச்சுண்டு இப்போ வந்து ஒரு குறள், பாரதியார், ஔவையார், கொன்றைவேந்தன், ரொம்ப சிம்பிள் அடிப்படை கவிதைகளோ இதெல்லாம் வந்து அதோட ஒரு இங்கிலீஷ் வெர்சனோட நாங்கள் வந்து ஒரு இணைய நியூஸ் லெட்டர், ஆமாம், செய்தி மடல் நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கோம்.
ம். நியூஸ் லெட்டர் மாதிரி போயிட்டுருக்கு. ம். மாதமா இல்லை எப்படி?
இல்லை, இது வந்து குவார்ட்டர்லியாக தான் பண்ணிட்டுருக்கோம்.
குவார்டர்லி தான் பண்ணுறீங்க.
இப்போ வந்து நாங்கள் வந்து மாதம் மாதம் வந்து இது பண்ணலாம், வெளியிடலாம் அப்படின்னு வந்து நினச்சி அது ஒரு பதினைந்து பக்கங்கள் இருக்கும்.
கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி. எத்தனை பக்கங்களுக்கு போகுது? ஓ! எல்லாமே இங்கேருந்து சென்னையிலேருந்தும் அங்கே கலிஃபோர்னியாலேருந்தும் பண்ணுறீங்க.
ஆமாம். கலிஃபோர்னியா இல்லை, விக்டோரியா.
விக்டோரியாலேருந்து.
ஆ, அது வந்து பிரிட்டிஷ் கொலம்பியாவோட தலைநகர் அது.
ஓகே, ஓகே. ஓகே.
வந்து என் பொண்ணு இருக்கிறது விக்டோரியா. அது வந்து என்னோட சனுல்லா வந்து அவர் வந்து லே அவுட்லாம் பண்ணி அவர் வந்து வெளியிடுறதுனால அங்கேருந்தே வெளியிடுறோம்.
ம்ஹ்ம். ஓகே, ஓகே.
அங்கே ஒரு தமிழ் சங்கம்லாம் இருக்குது.
வண்டர்ஃபுல்.
அதனால அந்த மாதிரி தமிழ் சங்கம் இதுக்கெல்லாம் அனுப்பி மற்ற எல்லாரும் எல்லா வாசகர்கள்கிட்டையும் நல்ல வரவேற்பு வந்து வந்திருக்கு.
ம். சிறப்பு. இப்போ எனக்கு என்னென்னா, ஒரு அரசு துறையில் ஒரு ஆராய்ச்சி பின்னணியில் இயங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு துறையில் நல்ல பொறுப்பு வாய்ந்த ஒரு பதவியில் இருந்து ஓய்வு பெற்றவங்க நீங்கள்.
ம்
இப்போ வீடு, அப்புறம் எழுத்து, இப்படிலாம் போயிட்டுருக்கு உங்களுடைய சமூக சேவை வாழ்க்கை எல்லாமே. உங்கள் குடும்பத்தை பற்றி சொல்லுங்களேன். ஏன்னா இப்போ நீங்கள் மகள் வந்து விக்டோரியாவில் இருக்காங்க அப்படின்னோடனே உங்கள் ஃபேமிலி பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
ம்
ஏன்னா நீங்கள் அப்படின்னா திரு சுகதேவ் என்கிற ஒரு பின்னணியில் ஒரு பெரிய ஆளுமை இருக்கார் அப்படிங்கிறத கடந்து மோகனா என்பவர் வந்து தனியாக தெரியல, மோகனா சுகதேவாக தான் தெரிகிறார் அப்படிங்கிறப்ப உங்கள் ஃபேமிலி பற்றி தெரிஞ்சுக்கணும், சொல்லுங்களேன்.
ம் ம் ம். எங்கள் அப்பா வந்து ஒரு சுதந்திர போராட்ட தியாகி.
ம் ம்.
அவர் வந்து மதுரை மாவட்டத்திலேயே வந்து அவர் பேரை சொன்னால் தெரியும்.
ஓகே.
அந்த அளவுக்கு வந்து அவர் நிறைய வந்து பண்ணியிருக்காரு. நிறைய போராட்டங்களில் வந்து அவர் ஈடுபட்டிருக்காரு.
ம்
காந்தி, நேரு இவங்கெல்லாம் வந்தப்போ அவங்க அவர் வந்து ரிசப்ஷன் கமிட்டி சேர்மனாக இருந்து நிறைய கூட்டத்துக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. காந்தி வந்து தேனி வந்திருந்தப்போ அவர் உட்கார்ந்த ஒரு காதி மெத்தை, அவர் இதில் கூட்டத்தில் வந்து ஏலத்துக்கு விட்ட ஒரு சந்தன கிண்ணம், இதெல்லாம் எங்கள் வீட்டில் இன்னும் இருக்குது.
ம்
ஆமாம். அந்த மாதிரி வந்து எங்கள் அப்பாவோட சாதனைகள்லாம் வந்து நான் கேட்டு அவரை மாதிரி வந்து கொஞ்சம் நல்ல பிரபலம் ஆகணும், மக்களுக்கு சேவை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து தானாகவே எனக்கு வந்திருக்கு.
ம் அதான் படித்தது கூட அதனால தான் சோசியல் ரிலேட்டடான படிப்பு தான் படிச்சிருக்கீங்கன்னு.
அதே மாதிரி எங்கள் மாமனார் மாமியார், ஆமாம்மா ஆமாம், எங்கள் மாமனார் கூட வந்து அந்த மாதிரி தான் வந்து அவர் வந்து நிறைய சுதந்திர போராட்டத்திலெல்லாம் வந்து ஈடுபாடு இருக்கிறதுனால தான் என்னோட கணவர் பேரும் வந்து சுகதேவ், பகத்சிங் சுகதேவ் அந்த நினைவாக தான் வந்து அவர் குழந்தைகள் எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் இந்த போராட்ட போராட்ட வீரர்கள் அவங்கள வீராங்கனைகள் அவங்க பேர் வச்சுருக்காரு.
ம் நாட்டுப்பற்றோட. ஆ. ஓ! அப்படியா? பேர் சொல்லலாமே.
ஆமாம்மா. எங்கள் பெரிய அண்ணி பேர் வந்து காந்திமதி.
ம்.
அதுக்கு அடுத்த அண்ணி வந்து இந்திரா காந்தி.
ம்.
மூணாவது அண்ணி வந்து அவங்க பேர் திலகவதி.
ஓ!
எங்கள் அ இவர் எங்க என் கணவர் பேர் வந்து சுகதேவ். அதே மாரி அவரோட அண்ணா பேரும் தேவதாஸ்.
சுகதேவ். ஆ. ஓ!
அந்த மாதிரி வந்து பேர்கள் அவர்களும் வந்து ஆமா.
குடும்பமே அப்படிதான் இருந்திருக்கு. இப்ப நீங்க அந்த குடும்பத்தில போயிட்டு வாக்கப்பட்டு போனதுக்கு பிறகு, உங்க குடும்பத்தில இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு என்ன மாரி பெயர்கள் வச்சீங்க? அந்த குடும்பத்த பத்தி என்ன வாங்க அப்படியே.
<laughs> அது அந்த மாதிரி வந்து சுத சுதந்திர இதெல்லாம் வந்து நம்ம காலத்துல எல்லாம் வந்து ரொம்ப இல்லையே.
ஆ. வைக்கல. ஆ. சரி, சரி, சரி. ஆ. ஆமா.
அதனால அ அந்த பேர்களெல்லாம் நான் வைக்கல.
ம்.
என்னோட பெரிய பெண் பேரு பே பேரு வந்து அனுபமா.
ம்ஹ்ம். அனுபமா.
இரண்டாவது பெண் பேர் வந்து அஞ்சலி.
ம்.
ஆனா வந்து அவங்களுக்கு எல்லாம் வந்து நல்ல ஒரு சங்கீதம், மற்ற நடனம் இதெல்லாம் வந்து கத் அவங்களாம் கத்துக்கணும்.
ம்.
ஏன்னா எங்களுக்கு வந்து கிராமங்க கிராமத்தில அந்த மாதிரி வசதிகள் கிடையாது.
கிடையாது. ஆ.
அதனால வந்து அ என் பொண்ணுங்க ரெண்டு பேருமே வந்து டாக்டர் பத்மா சுப்ரமணியம்கிட்ட பரதநாட்டியம் இதெல்லாம் கத்துக்கிட்டாங்க.
ம். அரங்கேற்றம்லாம் பண்ணாங்களா?
ஆமா.
ஆ.
அரங்கேற்றம்லாம் பண்ணாங்க.
ம்.
ஆ அதுக்கப்புறம் வந்து அவ என்னோட பெரிய பொ பொண்ணு வந்து ஒரு டென்த்து முடிச்சுட்டே வந்து சிங்கப்பூருக்கு வந்து படிக்க போயிட்டா.
ஓ! அப்பயே டென்த் முடிச்ச உடனேயே.
ஆமாமா.
ம், ம், ம்.
அங்கே வந்து அப்போ வந்து சிங்கப்பூர்ல வந்து அ த்ரீ இயர்ஸ் அ இது மாதிரி ஒ ஒர்க் கான்ட்ராக்ட் மாதிரி க படிச்சு முடிச்சுட்டு அங்கேயே வந்து அவ வேல பார்த்து, அ சி ஆமா.
ஓகே. ஸ்காலர்ஷிப் எடுத்து அ, ம்.
சிட்டி பேங்க்லேயும் வேல பார்த்தா.
ம்.
அதுக்கப்புறம் அவ கல்யாணமாகி அவ வந்து அமெரிக்கா போயிட்டா.
ஓகே.
இரண்டாவது பொண்ணு வந்து அவங்க அப்பா மாதிரி வந்து லா படிக்கணும் அப்படிங்கிறது வந்து அவளுக்கு ஆசை.
ம்.
அவளும் சிங்கப்பூர்ல இன்டர்நேஷ்னல் லா படிச்சா.
ம்.
அ படிச்சுட்டு நிறைய அவளுக்கு கான்ஃபரன்சஸ் இதெல்லாம் வந்து அட்டெண்ட் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் வந்து அவளும் கல்யாணம் ஆகி இப்போது கனடாவுல வந்து விக்டோரியால இருக்கா.
ம்ஹ்ம். பரவால்ல. இப்ப குடும்பமே வந்து முழுக்க முழுக்க வெவ்வேறு நாடுகள்ல இருந்தாலும் கூட, அ உங்களுடைய வாழ்க்கை, எழுத்து இது ஒட்டி சுகதேவ் சாருடைய ஆலோசனையோட போயிட்டே இருக்கு. இப்ப சார்கிட்ட நிறைய பேசணும் எனக்கு ஆசை தான். அதுக்கு முன்னாடி நம்ம இன்னொரு விஷயம் பேசிடலாம். இப்ப இந்த இடத்துல உங்களுக்கு நிறைய அங்கீகாரங்கள், அ விருதுகள், பாராட்டுக்கள்லாம் கிடைச்சிருக்கும். ஏன்னா கிடைக்காம இருந்தா தப்பு அது. கிடைக்கலன்னா கண்டிப்பா குடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே பத்து பேருக்கு வந்து கமெண்ட் போட்டு எழுத சொல்லி கொடுக்க சொல்லிடுறோம். ஆ இந்த இடத்துல எனக்கு என்ன தேவைன்னா, உங்களுக்கு கிடைத்த அங்கீகாரங்கள் அதை பத்தி சொல்லுங்க.
ஆ அதாவது நான் முதல்லயே சொன்ன மாதிரி, நான் ரொம்ப வெளி உலகத்தில வந்து வெளியே வந்து அ ரொம்ப மத்த அமைப்புகள் கூடயோ இதெல்லாம் வந்து ரொம்ப அ தொடர்பு வச்சுண்டதில்ல. அ ஆனா அ நான் இவர் பேனாக்கள் பேரவை இதிலெல்லாம் கொஞ்சம் கலந்து இது பண்ணிண்டப்புறம், ஆ இங்கே நான் தண்டீஸ்வரம் லைப்ரரிக்கெல்லாம் வந்து நான் எப்பயும் அடிக்கடி போறது உண்டு. ஸோ வந்து அங்கே வந்து எனக்கு வந்து சிறந்த எழுத்தாளர் விருது குடுத்தாங்க. அ அதுக்கப்புறம் வந்து சிறந்த சாதனையாளர் விருது அப்படிங்கிறது மலர்வனம் இதிலருந்து எனக்கு குடுத்தாங்க. சிறந்த சரித்திர நாவலாசிரியர் விருது.
ஓ! கிரேட்.
ம்.
அந்த விருதும் எனக்கு கிடைச்சது. அது இல்லாமல் வந்து பிரதிலிபியிலேருந்து எனக்கு வந்து கோல்டன் பேட்ச் அது வந்து கொடுத்தாங்க.
ஓகே. ம்.
இது மாதிரி வந்து எனக்கு பொதுவாக எழுத்து பணியில் வந்து எனக்கு கிடைச்சது வந்து ரொம்ப கம்மி தான். ஆனால் என்னோட பணிக்காலத்தில், அதாவது நான் சோஷியல் சயின்டிஸ்டாக வேலை பார்த்தப்போ, நான் என்னோட ஆஃபீஸ்லேருந்து நிறைய கான்ஃபரன்சஸ் அந்த மாதிரி இதெல்லாம் வாங்க இது போனப்போ நிறைய வாங்கியிருக்கேன்.
ம் ம் அப்போ அங்கீகாரங்களும் விருதுகளும் தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்குது இல்லையா?
ஆமாம்.
ரொம்ப சிறப்பு. இப்போ உங்களுக்கு இந்த சமூகம் சார்ந்த பார்வை எப்படி இருக்குது? ஏன்னா ஆதர்சனமாக ஒரு எழுத்தாளர் அப்படின்னா கண்டிப்பாக யாரோ ஒருத்தங்க இன்ஸ்பயர் பண்ணியிருப்பாங்க.
ம்.
இப்போ சமூக நாவல்கள் எழுதுகிறப்ப ஏதோ ஒரு விஷயம் உங்களை இன்ஸ்பயர் பண்ணிக்கிட்டே இருக்கும், அல்லது உங்களுடைய தேடல் இருந்துக்கிட்டு இருக்கும்.
ம்.
வரலாற்று நாவல்களும் அப்படித்தான். இப்போ உங்களுடைய தொடர்ச்சியான இந்த பயணத்தில் ஏதோ ஒரு வகையில் இன்ஸ்பயர் பண்ணுறப்ப எழுத்தாளர்கள்லேருந்து ஆரம்பிக்கலாமே. யார் வந்து உங்களை அதிகமாக இன்ஸ்பயர் பண்ணது? இந்த எழுத்தாளருடைய இன்ஸ்பிரேஷன் தான் இன்றைக்கி என்னுடைய எழுத்து அப்படின்னு சத்தம் போட்டு சொல்ல முடியுமா? ம்.
இது வந்து ஒன்று ரெண்டு இல்லை, நிறைய பேர் இருக்காங்க.
ஆ ஏதோ ஒரு அடிப்படையில் அவங்க வந்து இன்ஸ்பயர் பண்ணுறாங்க.
ஆமாம். எல்லா எல்லாருக்கும் வந்து பிடிச்ச சரித்திர நாவலாசிரியர் கல்கி, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது.
ம் ம் கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ
ஆமாம். அதே மாதிரி அகிலன், வேற வந்து நா பார்த்தசாரதி, இதில் பெண் எழுத்தாளர்களில் வந்து சிவசங்கரி, வாசந்தி, அனுராதா ரமணன், இந்துமதி, இவங்களோட எழுத்துக்கள் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம் ம் ம்
மற்றபடி வந்து இந்த கால இந்த தற்சமயம் வந்து இப்போ வந்து ரொம்ப பிரபலமாக இருக்கிற பட்டுக்கோட்டை பிரபாகர், ராஜேஷ்குமார், தேவி பாலா, சுபா, இவங்களோட எழுத்துக்கள் வந்து நான் இந்த நேரத்தில் வந்து நான் ரொம்ப படித்ததில்லை. ஏன்னா வந்து நான் இடையில வந்து நான் பணிபுரிந்தப்போ என்னோட கேரியரில் வந்து நான் எதுவுமே நான் வந்து பண்ணலை, எதையுமே அவ்வளோவா படித்ததும் கிடையாது.
பண்ணலை. ஆ கரெக்ட். ம்.
ஏன்னா அதுக்கு நேரமே இருக்காது.
முழுக்க முழுக்க ஆராய்ச்சி துறை, அந்த துறையே வேறு மாதிரி, இது குடும்பம் வேலை அப்படின்னு இருந்திருக்கா?
ஆமாம் ஆமாம். அந்த இதில் வந்து எனக்கு டைம் கிடைக்கிறதும் கஷ்டம். அதில் வந்து என்னோட விருப்பமும் வந்து அப்போ வந்து இல்லை, நேரமும் இல்லை, அதுக்கான வாய்ப்பும் இல்லை.
புரியுது. ம். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க இந்த விஷயம் வந்து சாத்தியப்பட்டிருக்குன்றீங்க இல்லையா?
ம். ஆமாம்மா. அது எழுத்து ஆர்வம்ங்கிறது வந்து நம்மளுக்குள்ளே வரணும்.
வரணும்.
அது நம்ம மனசில் வந்து தானாக வந்து ஒரு அந்த ஆர்வம் பீறிட்டு எழுதுகிறப்போ தன்னால் வந்து அது வந்து தன்னை தானே வந்து அது வெளிப்படுத்திக்கும்.
ஓகே.